நான் வீடியோ இல்லை இல்லை பிரச்சனை இல்லை, போய் போய்.
வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்ந்து காட்ட வளம் தேவையில்லை, நெஞ்சில் உரம் இருந்தால் போதும். தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி சரித்திர உலகில் சாதனை படைத்த கட்டுவன்வில் மண்ணுக்கு பெருமையிட்டு தந்த சாதனை வீரன். வலது கை கொடுப்பது இடது கைக்கு அறியாமல் தன்னை முடியுமான பல வழிகளிலும் ஏழைகளின் கண்ணீர் துடைக்கின்றாய். அப்துல் கலாமின் கூற்றுப்படி கிராமத்தில் இருந்து வந்தாலும் நகரத்தில் இருந்து வந்தாலும் படித்த குடும்பத்தில் இருந்து வந்தாலும் படிக்காத குடும்பத்தில் இருந்து வந்தாலும் உங்களால் வெற்றி கொள்ள முடியும். நீ யாராக இருந்தாலும் உழைப்பால் அறிவால் வெற்றி அடைவாய். தன்னை வறுமை முடக்கவில்லை, கல்வி முடக்கவில்லை, அந்தஸ்து முடக்கவில்லை, இயலாமை முடக்கவில்லை. முடக்க வந்த அனைத்தையும் தொடக்கமாக ஏறி மிதித்து தன்னை இன்று ஒரு இளைஞர்களின் முன்னுதாரணமாக ஆளுமையின் விருட்சமாக வலம் வந்து கொண்டிருக்கும் அலியார் பைசல் அவர்களை சாதனை புரிய வாய்ப்பளித்த பொன்னாடு நம் கட்டார் நாட்டுக்கு வரவேற்று கௌரவப்படுத்துவதில் கட்டுவன்வில நற்பணி மன்றம் பெருமிதமடைகின்றது. இந்த வாய்ப்பை எமக்கு அளித்த இறைவனுக்கும் நற்பணி மன்றத்தின் தலைவர் PK Asanar அவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அனைவருக்கும் இன்றைய உலக சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இதனை அடுத்து எமது மண்ணுக்கு பெருமை தந்த, எமது ஊருக்கு பல பெருமைகளை ஈட்டித் தந்த எமது சமூக சேவையாளர், தொழிலதிபர், சாதனை வீரன், பல மொழிகளில் அடுக்கிக் கொண்டே போகலாம். இவ்வாறானதொரு வளத்தை நாம் பெற்றுள்ளோம். அவரை பெருமைப்படுத்தி வாழ்த்து பேசுவதற்காக சில பல நற்பணி மன்றத்தின் முன்னெடுப்புகளை நடத்தி செல்வதற்கு ஒரு முன்னோடியாக, ஒரு தலைமை அதிகாரியாக, ஒரு நிறுவனராக விளங்கும் எமது கட்டுவன்வில நற்பணி மன்றத்தின் தலைவர் ஸ்தாபகர் அவர்களை சற்று உரையாடுமாறு வேண்டிக் கொள்கின்றேன்.